கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர் ஜெபக்குழு நடத்தும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பதினேழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் கர்த்தர் நம் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதித்திருக்கிறார் என்ற தலைப்பின் கீழாக இந்த வசனத்தின் அடிப்படையிலே இந்த ஸ்தோத்திரம் சொல்லி நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். வசனம் என்னவென்றால் சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு இரண்டாம் வசனம், அவர் உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு ரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், தேவன் இந்த வருடத்துல ஒவ்வொரு நாளும் நாம் செய்கிற எல்லா வேலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் நம் பிரயாசங்களிலும் நம் கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார், நன்மையை தந்திருக்கிறார், நமக்கு பாக்கியத்தை தந்திருக்கிறார். அந்த வசனத்தின் அடிப்படையில ஒரு சில வார்த்தைகளை நாம் பார்க்க போகிறோம். உபாகமம் இருபத்தி எட்டு எட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார் என்று வேதத்துல சொல்லியிருக்கிறது. பாருங்க, நாம் வாழ்கிற இந்த பகுதியில, நாம் இந்த தேசத்துல தேவன் நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். களஞ்சியங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். பாருங்க, ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில பனிரெண்டாம் வசனத்தில ஈசாக்கு பயங்கரமான ஒரு பஞ்சம் நிறைந்த காலத்தில்தான் அவன் அந்த இடத்திலே கேராரிலே இருந்தபோது அவன் ஒரு ஆண்டவர் வாக்குத்தத்தத்தின்படி விதையை விதைக்கிறான். அந்த விதை விதைத்த அந்த வருஷத்திலே பாருங்க, ஈசாக்கு நூறு மடங்கு பலனை எடுக்கிறான். பஞ்சம், தண்ணீர் இல்லாத ஒரு சூழ்நிலை, எல்லா இடங்களிலும் இது விதை விளையாத ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில தேவன் சொன்ன வார்த்தையை கேட்டு விசுவாசத்தோடு அந்த இடத்துல விதையை விதைத்து ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்வதை பார்க்கிறோம். ஈசாக்கு அநேக கர்த்தருடைய வசனத்தை அவன் விசுவாசித்தபடியினாலே அந்த வருடத்தில் நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பாருங்க, கர்த்தருடைய வசனத்தை நாம் விசுவாசிக்கிற பொழுதுதான் இந்த ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிற கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து இருக்கிறார். இந்த நேரத்துல கூட கர்த்தர் இந்த வருடத்துல நமக்கு செய்த எல்லா நன்மைக்காகவும் கர்த்தர் கொடுத்த எல்லா பலனுக்காகவும் இந்த நாளிலே தேவனை நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி நாம் நன்றி செலுத்தி ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல பரலோக பிதாவே, அப்பா இந்த வருடத்துல அப்பா நீர் எங்களுக்கு ஆண்டவரே கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதித்திருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் செய்த ஒவ்வொரு வேலைகளிலும் ஆண்டவரே ஒவ்வொரு காரியங்களிலும் தேவன் காரியங்களை வாய்க்க பண்ணியிருக்கிறீர் ஆண்டவரே. ஆமாம் ஆண்டவரே, ஈசாக்கு விதை விதைத்து நூறு மடங்கு பலனை அடைந்தது போல கர்த்தர் எங்கள் வாழ்க்கையிலும் பலனடையத்தக்கதாய் எங்கள் பிரயாசங்கள் கஷ்டங்கள் வீணாய் விருதாவாய் போகாதபடிக்கு நீர் ஆசீர்வதித்ததுக்காக உமக்கு நன்றி, நன்றி. உம்மை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.